வணக்கம், வாங்க. இன்றைக்கி Akshaya veetu samayalல sweet recipe தான் பார்க்க போகிறோம். Traditional sweet recipe, செட்டிநாட்டில் ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடியது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து அப்படியே வாயில் வச்சோன்னே நமக்கு அப்படியே வாயில் கரையிற மாதிரி இருக்கும்.
டைலாக் நல்லா இருக்குது, கரை தான் பார்ப்போம்.
அதாவது halwa மாதிரி, அல்வாவோடவே டே அல்வாவோட டேஸ்ட் இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதை மாதிரி அல்வாவோட இது கொஞ்சம் ஹெல்த்தியானதும் கூட. அதே மாதிரி சுலபமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நாங்கள் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ஞாபகமாக வச்சுருக்கணுன்றதுக்காகவே இப்போ பாசிப்பயிறு இப்போ ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம டீ குடிக்கிற கிளாஸால் ஒரு கிளாஸ் பாசிப்பயிறு. இப்போ இங்கே ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பயிரை இதில் சேர்த்துடலாம். பாசிப்பயிறு சேர்த்துட்டு வறுத்துக்கலாங்க. வறுக்கிறது வந்து நல்லா லோ ஃப்ளேமில் கொஞ்சம் லோக்கும் மீடியம் கூட வச்சு வறுத்துக்குங்க. ஏன்னா பருப்பு வந்து நமக்கு கருக்கக்கூடாது. அதனால் இப்போ பருப்பு வந்து நல்லா வ நமக்கு வறுபடுற வாசனை வருதுங்க. அதை மாதிரி லேசாக அப்படியே ஒரு பொன்னிறமாக லேசாக வந்திருக்கும் நமக்கு. அதனால் லோக்கும் மீடியமுக்கு நம்ம ஃப்ளேம் வந்து நம்ம தெரியும், நமக்கு வறுக்கும் போதே நமக்கு அட்ஜஸ்ட் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்னா லேசாக ஃப்ளேம் தூக்கி வறுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ வறுத்த பருப்பை நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ அதில் தண்ணி சேர்த்துடலாம். இப்போ ஒரு கிளாஸ் நம்ம பாசிப்பருப்பு எடுத்துருந்தோம், அதுக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி தண்ணி சேர்த்துட்டு நமக்கு ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ பருப்பில் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்தாச்சுங்க. இப்போ கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி போட்டு மூடிடலாம். மூடிட்டு வெயிட் விசில் போட்டுடலாங்க. ஒரு மூணு விஸ் மூணில் மூணு விசில்லேருந்து ஒரு நாலு விசில் நம்ம கொடுத்துட்டு ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பருப்பு வேக வச்சு நம்ம ஒரு நாலு விசில் கொடுத்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே இங்கே வெல்லத்தை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கப்பு ஒரு கிளாஸ் வந்து நம்ம பாசிப்பயிர் எடுத்திருந்தோம், அதுக்கு ஒரு ரெண்டரை கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். sweet வந்து நம்மளுடைய விருப்பம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ரெண்டு கிளாஸ் சேர்த்துங்க, கூடுதலாக வேணும்னா ஒரு மூணு கிளாஸ் சேர்த்துங்க. இது நான் அன்றைக்கி ஒரு ரெண்டரை கிளாஸ் சேர்த்துருக்கேன், நார்மலாக இருக்கும் sweet. இப்போ இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வில் வச்சு நல்லா ஒரு கொதி கொதிக்க வச்சிடலாம் வெல்லத்தை. அதுக்குள்ளே இங்கே பருப்பு நமக்கு வெந்திருக்கான்னு பார்த்துடலாங்க. ப்ரெஷர் அடங்கிடுச்சு.
பருப்பு நல்லாவே வெந்திருக்கு. நம்ம விட்டுருக்கிற தண்ணி கரெக்டாக இருக்குது. இது ரொம்ப போட்டு நம்ம மசியக்கூடாது. பருப்பு வெந்துருச்சு, அவ்வளோதான். இதை மாதிரி நெத் கொஞ்சம் இருக்கணும். பருப்பு லேசாக தெரியணும் நமக்கு, ஆனால் நல்லா வெந்திருக்கும் பருப்பு. பாசிப்பயிறு நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இதை போட்டு நம்ம நல்லா மசிய வைக்காமல் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ வெல்லம் வந்து நல்லா ஒரு கொதி வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இது நமக்கு பதம்லாம் கிடையாது. அப்படியே நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து செட்டிநாடு சைடில் ட்ரெடிஷ்னலாக எப்படி செய்வாங்கன்னா, இப்போ இதில் வந்து ரவை சேர்ப்பாங்க. சில பேர் ரவை சேர்த்து செய்வாங்க, வெள்ளை ரவை சேர்த்து சில பேர் செய்வாங்க. சில பேர் வந்து அரிசியோடைய குருணை ரவை இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு செய்வாங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக இன்னும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணுன்றதுக்காகவே கோதுமை ரவையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நம்ம கோதுமை ரவை உப்புமாக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்களா, நார்மலாக நைஸ் நான் பொடிசாக ரவை மாதிரியே கோதுமை ரவை இருக்கும் இல்லைங்களா, அதை வச்சு இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க கடாயில் இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிர் எடுத்திருந்தோங்க. இந்த ஸ்வீட்டுக்கு நமக்கு ஸ்வீட்னாவே கொஞ்சம் நெய் அதிகமாக தான் தேவைப்படும். ஒரு கிளாஸ் பாசிப்பருப்புக்கு அரை கிளாஸ் அளவுக்கு நமக்கு நெய் சேர்த்துக்கிட்டோம் நல்லாயிருக்கும். எல்லாமே ஒரே அளவு தாங்க, ஒரே பாத்திரத்திலே நம்ம அளந்துக்க வேண்டியது தான். இப்போ ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா பொடிசாக இருக்கு பாருங்கள். இப்போ இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த நெய்யில் இந்த ரவையை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
இது வறுக்கிறது கிடையாது, துவைச்சி எடுக்கிறது.
சரி, ரவை வந்து நெய்யில் வந்து குளிக்கிறது, அதாவது குளிக்குது அப்படின்னு சொல்லிக்கலாமா?
ம்.
தோச்சி எடுக்கல, நல்லா எண்ணெய் குளிக்கிறாங்க. ஆனால் கொடுத்தா வந்து சாப்பிடாமலாம் இருக்க மாட்டாங்க, அது மட்டும் நல்லா சாப்பிடுவாங்க. சொல்கிறது மட்டும் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்குங்க. ரவை வந்து நமக்கு நல்லா வறுப்படணும், ஆனால் கருகக்கூடாது. பாத்திரமும் இந்த மாதிரி நமக்கு கொஞ்சம் நல்லா அடி கனமாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் கலர்றதுக்கு. ரவை சேர்த்து இப்போ நல்லா லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு நமக்கு ஆயிருக்குங்க கோதுமை ரவை சேர்த்து. இப்போ இது கூடவே தேங்காய் ஒரு அரை கப், அரை கிளாஸ் அதையும் தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த நெய் கூடவே இந்த ரவையும் இந்த தேங்காய் தேங்காய் துருவலும் நல்லா வறுப்படணும். கைவிடாமே நல்லா கலரி விட்டுருங்க. இப்போ தேங்காய் துருவலும் கோதுமை ரவையும் நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்தும் ஒரு ஒன்றரை நிமிஷம் நமக்கு ஆயிருக்கும். இப்போ இதில் ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஏன்னா இந்த ரவை கோதுமை ரவை வந்து நமக்கு வேக வேகணும் கொஞ்சம், அதனால் அப்படியே தண்ணி சேர்த்து கொஞ்ச நேரம் அதை வேக விட்டுறலாம். இப்போ நமக்கு தண்ணி சேர்த்து ரவை வந்து நல்லா வெந்திருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துடலாம்.
இப்போ நம்ம வேக வச்சுருக்க பாசி பருப்பும் போட்டுட்டு அப்படியே கலந்து விட்டுறலாங்க. ஃப்ளேம் வந்து நான் லோவாக தான் வச்சுருக்கேன். இந்த ரவை, இந்த பருப்பு, தேங்காயெல்லாம் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் கலந்து விட்டுறலாம். இதுலேயே ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் sweet வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு கொதி கொதிக்க வச்சு கரைச்சி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை நம்ம சேர்த்துடலாம். அப்படியே ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டிக்கலாம், ஏன்னா தூசி இருக்கும் அதனாலங்க. வெள்ளை தண்ணி சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுருவோம். இப்போ நமக்கு இது வெள்ளை தண்ணி வந்து நல்லா சுருண்டு வரணும் நமக்கு. இப்போ நம்ம வெள்ளை தண்ணி சேர்த்தோன்னே நமக்கு தலை தலைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா சுருண்டு வரணும். சேர்த்துட்டு நம்ம இதை அப்படியே கலந்து விட்டுகிட்டே இருக்கணும். ஒரு மீடியம் ஃப்ளேம், இப்போ ஃப்ளேம் வந்து ஒரு மீடியமுக்கு வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே கலந்து விட்டுகிட்டே இருக்கலாங்க கைவிடாமல். ஏன்னா இல்லைன்னா அடி ஏதாவது பிடிச்சோம், பருப்பு நமக்கு அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா சுருண்டு நல்லா வந்திருக்கு. அந்த மாதிரி நல்லா கொதிக்குது, நல்லா பபிள்ஸ் அங்கங்கேயும் வருது. இந்த மாதிரி நல்லா நமக்கு சுருண்டு வரணும். இன்னும் ஆற ஆற பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கட் கெட்டிப்படும். இப்போ அதுக்குள்ளே இதுக்கு நம்ம முந்திரி வறுத்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன். வெல்லம் வந்து நான் நல்லா டார்க் வெல்லம் எடுத்துக்கிறதுனால கலர் வந்து நல்லா டார்க்காக வந்திருக்கு. நம்ம நீங்கள் வெல்லம் நம்ம செலக்ட் பண்ணும்போது லைட்டாக எடுத்திங்கன்னா லைட்டாக தான் இருக்கும் கொஞ்சம் கலர். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம், முந்திரிக்கு மட்டும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு முந்திரி வந்து நம்மளுடைய விருப்பம், நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். முந்திரி இப்போ நமக்கு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ வறுத்த முந்திரியை சேர்த்துடலாங்க. முந்திரி சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கீழே பாருங்கள், நல்லா பாத்திரம் நம்ம கனமாக எடுத்துட்டோம்னா இந்த மாதிரி அடியும் பிடிக்காது. அதே மாதிரி கைவிடாமல் நம்ம கலந்து விட்டுவிட்டும் இருக்கணும். டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நமக்கு இருக்கணும். இது இன்னும் கொஞ்சம் ஆற ஆற நமக்கு கெட்டிப்படுறோம். ஒரு பபிள்ஸ் அங்கங்கேயும் நமக்கு வருது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு செட்டிநாடு உக்காரை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இன்றைக்கி வந்து கோதுமை ரவை போட்டு செஞ்சுருக்கோம். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். டேஸ்ட் வந்து அந்த பாசிப்பயிருடைய வாசனையோட சூப்பராக இருக்குது. அதே நம்மள அதில் தேங்காய் சேர்த்ததுனால அந்த தேங்காவுடைய ஃப்ளே டேஸ்ட் நடுவில் நம்ம சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you. வணக்கம். வாங்க எல்லாருக்கும் விஷயம் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேஷன் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை ஞாபகமாக வச்சுருக்கணுன்றதுக்காகவே எப்படி செலிப்ரேஷன் பண்ணணும்னா, இங்கே எல்லாம் வாங்கி வச்சுருக்கோம். இது என்னன்னா ஃபேன்சி ஐட்டமாக எல்லாமே வாங்கி வச்சுருக்கோம். இது எங்கே எடுத்துகிட்டு போகிறோன்னா ஆசிரமத்துக்கு பசங்களுக்காக எடுத்துகிட்டு போகிறோம். அவங்க ஆசிரமத்தில் கேட்கும்போது முப்பத்தஞ்சு பசங்கன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்காக சரி கொஞ்சம் எங்களால் முடிஞ்சதை வாங்கி வச்சுருக்கோம். என்னென்ன வாங்கி வச்சுருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே பெண் பிள்ளைங்க தான் இருக்கிறாங்க அங்கே. பசங்களுக்கு கம்பல் கம்பல் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். ஏன்னா வந்து எடுத்துகிட்டு போய் காமிச்சிட்டு பிள்ளைங்களுக்கு எதெல்லாம் பிடி எந்த மாடல் பிடிக்குதோ அவங்க அந்த மாடல் எடுத்துக்கிட்டோன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் அதனால் கொஞ்சம் நிறையா வாங்கியாச்சு.
எடுத்துன்னு போய் காமிச்சு பசங்க எந்த பசங்களுக்கு
ஆமாம், அவங்களே எடுத்துன்னு போய் காமிச்சிட்டு பசங்களே செலக்ட் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லிட்டுறதுக்காக கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்திருக்கு. அடுத்தது வந்து இது வந்து பேக் பண்ணியாச்சு எல்லாத்தையும். இதில் வந்து டிக்டாக்கு கிளிப்பு, அப்புறம் மேலே போடுற ஒரு கிளிப்பு, அப்புறம் பேண்டு, இதை மாதிரி ஒரு பேண்டு, அப்புறம் சேஃப்டி பின் சேஃப்டி பின் இதெல்லாம் சேர்த்து அப்படியே ஒரு ஒருத்தமாக பேக் பண்ணி வச்சாச்சு எல்லாருக்குமே. அப்புறம் அதே மாதிரி பொ ஆளுக்கு ஒரு ஒரு பேக்கெட் போட்டு கொஞ்சம் பிள்ளைங்களாம் வைக்கிற மாதிரியே குட் சைஸ்க்கு போட்டு பேக்கெட் வாங்கியிருக்கு. அப்புறம் அதை மாதிரி பார்த்திங்கன்னா வளையல் வளையல் மட்டும் பசங்களுக்கு சைஸ் சொல்லிட்டாங்க. அதை மாதிரி நாங்கள் டூ பா டூ இன்ட்டு ஃபோரில் அதை வாங்கியிருக்கோம். அதை டூ இன்ட்டு சிக்ஸில் வாங்கியிருக்கோம். அப்புறம் டூ இன்ட்டு டூவில் ஒரு நாலு பசங்க மட்டுன்றதுனால அவங்களுக்கு குட்டி வளையல் பேக் பண்ணியாச்சு. அது இப்போ இப்போ தான் பிள்ளைங்களுக்கு வாங்கியிருக்கோம். போகும்போதே அப்படியே sweet கடையில் sweet வாங்கிட்டு அப்படியே போயிட்டு பிள்ளைங்களுக்கு எல்லாம் இதை கொடுத்துடலான்னு.
அமுதக்கடல் உனக்குத்தான், நீங்கா நிழல் உனக்குத்தான், நீ கண்மணி எனக்குத்தானே.